அமைச்சர்களிலேயே வேகமாக பேசுகிற அமைச்சர் என்ற பெயர் பெற்று ஆளுகிற பொறுப்பிலே ஆற்ற வேண்டிய பணியும் எதிரிகளுக்கு எந்த வகையிலே பதில் சொல்ல வேண்டும் என்பதை நித்தம் நித்தம் பத்திரிகையிலே மோடிக்கு யார் பதில் சொல்கிறார் என்று சொன்னால் அது சேகர் பாபு தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. ஏனென்றால் பல பேர் modi என்றாலே பேசுவதற்கு பயப்படுகிறார்கள். அப்படி பயமுறுத்தி வச்சிருக்கிறார். ஒரு பக்தியாலோ பாசத்தாலோ அல்ல, அவர் கையிலே இருக்கின்ற அந்த திரிசூலம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று ஆயுதங்கள், இடி, சிபிஐ, ஐடி, இந்த மூன்றை வைத்து மிரட்டி பார்க்கலாம் என்று modi காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லோரையும் மிரட்டி பார்த்தார். ஆனால் தமிழ்நாட்டிலே அது நடக்காது என்பதற்கு நம்முடைய சேகர் பாபுவே பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த இது அருமையான கவியரங்கம், அது நம் பேராசிரியர் அப்துல் காதர் அவருடைய தலைமையிலே நடைபெற இருக்கின்ற கவியரங்கம். நீங்களெல்லாம் அவருடைய சொற்பொழிவை கேட்டிருப்பீர்கள். மிக அருமையாக பேசக்கூடியவர். ஆகவே உங்களுக்கும் அவருக்கும் இடையிலே நான் நீண்ட நேரம் நிற்க விரும்பவில்லை. இந்த கூட்டத்தினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற பகுதி கழகத்துடைய செயலாளர் ராஜசேகரன் அவர்களே, முரளி அவர்களே, வட்டக்கழகத்துடைய செயலாளர் பார்த்திபன் அவர்களே, கவியரசு அவர்களே, இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் ஆசாத் அவர்களே, நான் பேரை சொல்லணும்னா எல்லார் பேரும் சொல்ல முடியும். போஸில் ஆரம்பித்து சாமிக்கண்ணிலேருந்து துளசியிலேருந்து எல்லோரும் எனக்கு தெரிந்தவர்கள். ஆக நேரத்தின் அருமை க கருதி சேகர் பாபு அவர்கள் அழைத்த அத்தனை பேருடைய பெயரையும் நான் அழைத்ததாக கருதி கொண்டு இந்த திருவிழா போல் நடக்கின்ற இந்த கூட்டம் உள்ளபடியே சென்டிமெண்ட்டாக இந்த தேர்தல் ஒரு நல்ல துவக்கம். காரணம், வரலாற்று சிறப்புமிக்க இந்த துறைமுகம் தொகுதியில் தமிழ்நாட்டிலே அனைவரும் தோற்றபோது கூட துறைமுகத்திலே உதயசூரியனை வெற்றி பெறச் செய்த இந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வந்தவுடன் முதல் முதலில் நடைபெறுகிற பொதுக்கூட்டமாக இந்த கூட்டம் இருக்கிறது. ஆகவே இந்த துவக்கம் அது மட்டுமல்ல, சேகர்பாபு போகாத கோயில் இல்லை, நடத்தாத கும்பாபிஷேகம் இல்லை. ஆக அத்தனை கடவுளும் வந்து இந்த தேர்தலிலே நிச்சயமாக அவர்கள் ஓட்டு இருந்தால் நமக்கு தான் போடுவாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய பணிகள் அமைந்திருக்கின்றன. இன்றைக்கு கூட தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் எல்லா தொலைக்காட்சியிலும் என்னை கருத்து கேட்டார்கள். திடீரென்று தேர்தல் அறிவித்திருக்கிறார்களே, குறுகிய காலத்தில் அறிவித்திருக்கிறார்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவென்று கேட்டார்கள். நான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி என்று அறிவித்தார்கள். இன்றைக்கு ஏப்ரல் பத்தொன்பது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஒரு நாள் தள்ளி அறிவித்திருக்கிறார்கள். நாங்கள் சென்ற தேர்தலிலே ஒரே இடத்தை இழந்தோம், அதையும் சேர்ந்து இப்போது வெற்றி பெறுவோம். ஆக சென்டிமெண்டலாக அந்த நம்பரும் கோயின்சைட் ஆகிறது என்று நான் சொன்னேன். காரணம், எனக்கு முன்னால் சேகர்பாபு குறிப்பிட்டதைப் போல தேர்தல் அறிவித்தவுடன் களத்திலே இறங்குவதற்கு தயாராக இருக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை. அது மட்டுமல்ல, நானும் பல கூட்டங்கள் பேசியிருக்கிறேன். இந்த மூன்றாண்டு ஆளுங்கட்சியான பிறகு சில நேரங்கள் காலி சேரையை பார்த்து கூட பேச வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டவுடன் திமுக தொண்டன் எங்கே தூங்கியிருந்தாலும் களத்துக்கு வருவான் என்பதற்கு எடுத்துக்காட்டு கண்ணு கட்டிய தலைவர் இன்றைக்கு இந்த இடத்திலே கூடியிருக்கிறீர்கள் சொன்னால் இதுதான் திமுக. எத்தனையோ வருத்தங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம். ஆனால் தேர்தல் என்று வருகிற போது எல்லாவற்றையும் தூக்கி வைத்துவிட்டு பணியாற்றுகிற தொண்டர்களை கொண்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை நிரூபிக்கிற வகையிலே தான் இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய சேகர்பாபு குறிப்பிட்டதைப் போல அடிக்கடி modi வருகிறார். நான் கூட நான்கு முறை நகராட்சி மன்ற தேர்தலில் நகரமன்ற தலைவருக்கு போட்டியிட்டேன். நம்முடைய சேகர்பாபு அவர்களும் ஏறத்தாழ ஒரு நாலு முறை சட்டமன்ற தேர்தலில் நின்றிருப்பார், ஐந்து முறை.
நாங்கள்லாம் ஒரு முறை தான் ஓட்டு கேட்டு போவோம், ஏன்னா அதுக்கே டைம் இருக்காது. முனிசிபாலிட்டி கவுன்சிலருக்கு நிற்கிறவங்க தான் வாரத்துக்கு ஒரு முறையாவது எலெக்ஷன் முடிகிறவரை ஒரு அஞ்சு முறையாவது ஓட்டு கேட்பாங்க. ஆக modi தமிழ்நாட்டிலே கவுன்சிலர் நிற்பதைப் போல ஐந்து முறை வந்து ஓட்டு கேட்கிறார். என்ன காரணம்? அந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் மீது அவருக்கு ஏற்பட்டிருக்கிற பயம். ஒன்றை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன், ஒவ்வொரு முறையும் modi விட்டு வந்துவிட்டு போனால் ஒரு பத்து லட்சம் ஓட்டு நம்முடைய கூட்டணிக்கு கூடுகிறது என்றுதான் அர்த்தம். காரணம், அவர் இங்கே வந்து இந்த ஆட்சியின் மீது குறை சொல்வதற்கு அவருக்கு யோகியதை கிடையாது. அதற்கு மாறாக திரை திசை திருப்புகின்ற வகையில் பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறார். குடும்ப அரசியல் என்கிறார். உனக்கு குடும்பம் இல்லைன்னா நாங்களாக ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியும். எங்களுக்கு குடும்பம் இருக்கிறது. அதைத்தான் எங்கள் தளபதி அவர்கள் தெளிவாக சொன்னார். இந்த குடும்ப கட்சித்தான், திராவிட முன்னேற்ற கழகம் என்ற குடும்பம்தான் இந்த நாட்டை நடத்துகின்ற ஒரு கட்சியாக இருக்கிறது. கீழ் கீழ்ந்து வந்த கீழே விழுந்த கிராம் போன் ரெக்கார்டை போல modi பேசிக் கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு கன்னியாகுமரியிலே வந்து தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு திமுகவும் காங்கிரசும் எதையும் செய்யவில்லை, அவர்கள் விரும்பவில்லை என்று கேட்கிறார். இங்கே பத்திரிகையாளர்லாம் வந்திருக்கிற காரணத்தினாலே உங்கள் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்குறவர் யார் தெரியுமா? சுந்தர் பிச்சை. அந்த பிச்சை, சுந்தர் பிச்சை யாருடைய காலத்திலே படித்து பட்டம் பெற்று அமெரிக்காவுக்கு போனார் என்றால் திமுக ஆட்சி காலத்திலே படித்து இன்றைக்கு அமெரிக்காவிலே முதல் சம்பளம், இந்தியாவிலேயே அதிகமான சம்பளம் வாங்கக்கூடியவர் எங்கள் ஆட்சி காலத்திலே, திராவிட ஆட்சியிலே, திராவிட இயக்கங்கள் ஆட்சியிலே தான் படித்து பட்டம் பெற்றார். இப்போ சந்திரமண்டலத்துக்கு போய் அங்கே கொடி நட்டு விட்டு வந்தார்களே, அவர்களெல்லாம் modi அவர்களே பீகாரிலே படித்தவர்களா, உத்தரப்பிரதேசத்தில் படித்தவர்களா, இந்தி படித்தவர்களா? மயில்சாமி அண்ணாதுரையிலிருந்து அத்தனை பேரும் எங்கள் ஆட்சி காலத்திலே இருமொழி கொள்கையை படித்து சந்திரமண்டலத்துக்கே போய்விட்டு வந்திருக்கிறார்கள். இது கூட அவருக்கு தெரியலன்னா அப்புறம் தின்னால பிரதமராக இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டார்? பட்டியல் என்னாலே போட்டு காட்ட முடியும். நாங்கள் செய்திருக்கிற சாதனை என்ன, நிறைவேற்றியிருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன? ஒரே மேடையில் விவாதிக்க modi தயாரா? நீங்கள் என்ன செய்தீர்கள்?
இங்கே வந்து கச்சத்தீவை நாங்கள் மீட்டு தரவில்லை என்று சொல்கிறார். இந்த வரலாறு தெரியுமா? நேரமில்லை, அதனாலே விரிவாக பேச முடியவில்லை. கச்சத்தீவை கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னபோது சட்டமன்றத்திலேயே தீர்மானம் போட்டு எதிர்த்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதோடு மட்டுமல்ல, ஆளுங்கட்சியாக அன்றைக்கு எழுபத்தி நாலில் இருந்தபோது மத்திய அரசை கண்டித்து கச்சத்தீவை மீட்பதற்காக கண்டன கூட்டங்கள் தமிழ்நாடு பூரா நடைபெற்றது. ஓ பி ராமனும் நானும் அன்றைக்கு விழுப்புரத்திலேயே பே அன்றைக்கு கண்டன கூட்டம் பேசினோம். இதெல்லாம் வரலாறு தெரியாது. ஒரு ஐம்பது வருஷம் ஆகிவிட்ட காரணத்தினால் எந்த பொய்யை சொன்னாலும் தமிழ்நாட்டில் எடுபடும் என்று modi கருதுகிறார். நான் கேட்கிறேன் modi அவர்களை, தமிழ்நாட்டு அரசியலிலே தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் சாதித்த சாதனை என்ன? எந்த மூஞ்சை வைத்துக் கொண்டு இங்கே ஓட்டு கேட்கிறீர்கள்? கேட்டாரே சேகர் பாபு, சல்லி காசு கொடுத்தீர்களா? கச்சத்தீவை பற்றி பேசுகிற modi அவர்களே, இலங்கையில் இருக்கிற மீனவர்களை இதை இவர்தான் காப்பாற்றுவதை போல் சொல்கிறார். எவ்வளவு பெரிய பொய்! நான் இன்றைக்கு இந்த மேடையில் சொல்லிவிட்டு போகிறேன். மத்திய சர்க்காருடைய ஒற்றர்கள் இங்கே இருப்பார்கள். ஏன்னா நாங்கள் போகிற கூட்டத்துக்கெல்லாம் வர்றாங்க. காரணம் என்னவென்று கேட்டால், நம்முடைய சேகர் பாபு அம்பத்தூரில் ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணார். டிஎஸ்பி ராஜகோபால்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த கூட்டத்தில் நான் பேசினேன், ஈவி கே எஸ் இளங்கோவன் பேசினார். அடுத்த நாள் கவர்னர்கள் ட்விட்டரில் செய்தி போடுறார், கண்டித்து போடுகிறார். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், இங்கே இருக்கிற நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு நடுவிலே ஒரு ஆள் இருப்பான் வாழ். பம்பனை தாமோ அன்பரசு பேசினார், அடுத்த நாளே டெல்லியில் எஃப்ஐ எஃப்ஐஆர் போடுறார். ஆகவே ஒற்றர்கள் வந்திருக்கிறார்கள் என்கிற தைரியத்தோடு துணிச்சலோடு நான் சொல்லுகிறேன், உனக்கு தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால் கோவைக்கு வருகிறார் அல்லவா modi, பதில் சொல்லட்டும். ஈழத் தமிழர்களை பற்றி பேசுகிற நீ, மீனவர்களை பற்றி பேசுகிற நீ, இலங்கை அரசுக்கு பிச்சைக்கார நாடாகிவிட்டது இலங்கை. என்ன காரணம்? தமிழ் இனத்துக்கு அவர் செய்த துரோகம். தமிழரை சுட்டு கொன்றார்கள்.
அதனுடைய விளைவு, இலங்கை இன்றைக்கு பிச்சைக்கார நாடாகி எல்லோரிடத்திலும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற மக்களிடத்தில் வரிப்பணத்தை வாங்கி கொண்டு தமிழ்நாட்டில் வெள்ளம் ஏற்பட்டால் சல்லி காசு கொடுக்க முடியாது என்று சொல்கிற மோடியே, சென்னையிலே வெள்ளம் என்றால் சல்லி காசு கொடுக்க முடியாது என்று சொல்கிற modi அவர்களே, இலங்கைக்கு அவருடைய பொருளாதாரத்தை சீர் செய்ய முப்பத்து நாலாயிரம் கோடி ரூபாய் இந்திய அரசின் சார்பாக மோடியே நீ கொடுத்தாயா இல்லையா என்பதை மறுத்து பேசுவதற்கு தயாரா? முப்பத்து நாலாயிரம் கோடி எங்களை கொன்றவனுக்கு கொடுக்கிறாய், எங்கள் இனத்தை அழித்தவனுக்கு கொடுக்கிறாய். ஆனால் சென்னையிலே பரிதாபத்துக்கு பணம் கேட்டால் இல்லை என்று சொல்கிற மோடியே எந்த மூஞ்சி வைத்துக் கொண்டு இங்கே ஓட்டு கேட்க வருகிறாய்? இதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோமா? சிஏ என்கிற ஒரு கொடிய சட்டத்தை என்றைக்கு தேர்ந்தது, எப்போ நிறைவேற்றப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில். இத்தனை ஆண்டு காலமாக அதை அமல்படுத்தாமல் சுப்ரீம் கோர்ட்டில் தேர்தல் பத்திரத்தை பற்றி கேள்வி கேட்டவுடன் மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்காக அவசர அவசரமாக அந்த சட்டத்தை அமுல்படுத்துகிறாயே, அது எந்த நாளில்? இஸ்லாமிய மக்கள் மிகவும் புனித மாதமாக கருதுகிற ரம்லான் மாதத்தில் அந்த முதலாம் நாள் ரம்லான் நாளுடைய முதல் நாளிலே அறிவிக்கிறாயே, எவ்வளோ கொடூரமான எண்ணம் படைத்தவன் நீ. வேறு நாளே உனக்கு கிடைக்கவில்லையா? பத்து நாளைக்கு முன்னாலே சொல்லியிருக்கலாம் அல்லவா? எதற்காக அன்றைக்கு தேர்ந்தெடுத்து அறிவிக்கிறாய்? நான் இஸ்லாமியர்களுக்கு எதிரி என்று யாரையோ திருப்திப்படுத்துவதற்கு. அங்கே இருக்கிறவன் ஏமாறுவான், ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் எவனும் ஏமாற மாட்டான் என்பதை மட்டும் மோடிக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சட்டத்தை நிறைவேற்றி அதன் மூலமாக எல்லோரும் வந்து குடியேறலாம், ஆனால் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அந்த சலுகை என்று சொன்னீர்களே, எந்த வகையிலே நியாயம்? நாடாளுமன்றத்திலே அது விவாதத்திற்கு வந்து மாநிலங்களவையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற போது திமுகவின் சார்பில் நாங்கள் ஐந்து பேர் பாராளுமன்ற உறுப்பினர், ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தோம். திருச்சி சிவா அவர்களும், டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும், தேரவை சண்முகம் அவர்களும், வில்சன் அவர்களும், நானும் ஐந்து உறுப்பினர்கள். அதிமுகவை சார்ந்தவர்கள் பதினோரு பேர், அவருடைய ஆதரவு பெற்றவர்கள் ரெண்டு பேர், ஆக மொத்தம் பதிமூன்று பேர். அந்த விவாதம் முடிந்தவுடன் சட்டம் நிறைவேற்றுவதற்கு முன்பாக சட்டப்பேரவையில் இருப்பவர்களுக்கெல்லாம் தெரியும், இந்த சட்டத்தை ஆதரிப்பவர்கள் ஆம் என்க, எதிர்ப்போர் இல்லை என்க என்று சொல்லி சபாநாயகரோ அல்லது அவையினுடைய தலைவரோ தீர்ப்பு கூறி சட்டத்தை முடித்து விடுவார்கள். ஆனால் அன்றைய தினம் அந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிற போது திமுகவின் சார்பிலே ஒரு திருத்தை திருத்தத்தை கொடுத்தோம். ஆர்சி சேர்த்திருக்கிறீர்கள், இந்துக்களை சேர்த்திருக்கிறீர்கள், சீக்கியர்களை சேர்த்திருக்கிறீர்கள், அதிலே இஸ்லாமியர்களும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல இலங்கையிலே படுகொலை செய்யப்பட்டு இனப்படுகொலைக்கு ஆளாகி திக்கற்றவர்களாக இருக்கின்ற ஈழத் தமிழர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்ற திருத்தத்தை கொடுத்தோம். அது விவாதத்துக்கு விடப்பட்டு ஓட்டெடுப்புக்கு விடப்படுகிறது. ஓட்டெடுப்பு விடுகிற போது நூற்றி இருபத்தி நாலு பேர் ஆதரவாக வாக்களிக்கின்றார்கள். எதிர்த்து நாங்கள் எல்லாம் தொண்ணூத்தொன்பது பேர் அந்த சட்டம் நிறைவேற்றக்கூடாது என்று வாக்களிக்கின்றோம். இங்கே தான் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், குறிப்பாக எடப்பாடி ஏமாத்துகிறாரே, ரம்ஜான் நோம்பு போய் சாப்பிடுவது போல வேடம் போடுகிறாரே, அதையும் பத்திரிகைகளை போடுகிறார்களே, அதையும் விளம்பரப்படுத்துவதற்கு ஒரு சிலர் அந்த கட்சியில் இருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் மனசாட்சியோடு நான் கேட்க விரும்புகிறேன். அந்த வாக்கெடுப்பில் பதிமூன்று பேர், நானும் பாராளுமன்றத்தில் பலமுறை அதிமுகவை பார்த்திருக்கிறேன், ஒட்டுமொத்தமாக பதினோரு பேர் என்றைக்குமே சபைக்கு வர மாட்டாங்க. அஞ்சு பேர் வருவான், ஆறு பேர் வருவான், ரெண்டு பேர் இருப்பான். அது நவநீதம் கிருஷ்ண ஒருத்தன் தான் காலையில் வந்தால் சாயந்தரத்தில் பெஞ்சுக்கு உட்காந்துட்டு போவோம். மற்றவர்கள்லாம் வருவாங்க போவாங்க. ஆனால் இந்த இஸ்லாமியருக்கு எதிராக வருகிற சட்டத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே இந்த எடப்பாடி எம்ஜிஆர் மீதும் சத்தியவா நம்முடைய ஜெயலலிதா மீதும் சத்தியை வைத்து சொல்லட்டும், அப்படி நாங்கள் நடக்கவில்லை என்று. சத்தி உண்மையிலே ரெண்டு பேரும் மேலே எடப்பாடிக்கு மரியாதையும் பக்தியும் இருந்தால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீதும் புரட்சித் தலைவி என்று சொல்லப்படுகிற ஜெயலலிதா மீதும் ஆணையிட்டு சொல்லட்டும். பதினோரு பேரும் உட்கார்ந்து ஒரு மணி நேரத்திற்கெல்லாம் வாக்கெடுப்புக்கு முன்னால் வந்து உட்கார்ந்து அவரோடு மட்டுமல்ல, அவர் கூட்டணியிலே வெற்றி பெற்ற ஜி கே வாசனையும் அன்புமணி ராமசா ராம ராமதாஸ் அவர்களையும் வைத்துக்கொண்டு அந்த பதிமூன்று ஓட்டு எங்களுக்கு ஆதரவாக போ விழுந்திருந்தால் எங்களுக்கு நூற்றி பன்னிரெண்டு ஓட்டு கிடைத்திருக்கும்.
நூற்றி பதினோரு ஓட்டு அந்த அணிக்கு கிடைத்திருக்கும். சட்டம் நிறைவேறியிருக்காது. இஸ்லாமிய மக்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். எடப்பாடி சொல்லக்கூடும் ஒரு ஓட்டு தானே என்று. ஒரு ஓட்டினுடைய வரலாறு உனக்கு தெரியுமா? அரசியல் நிர்ணய சபையில் அன்றைக்கு டாக்டர் அம்பேத்கருடைய தலைமையிலே இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக இந்தி வேண்டுமா வேண்டாமா என்று வாக்கெடுப்பு நடைபெற்ற நேரத்தில் ஒரே ஒரு வாக்கின் மூலமாகத்தான் இந்தி ஆட்சி மொழி அல்ல, இந்தி பேசாத மக்கள் விரும்புகிற வரை ஆங்கிலம் ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற அந்த சட்டத்தை அம்பேத்கருடைய தலைமையில் ஒரே ஒரு ஓட்டின் மூலமாக தான் நிறைவேற்றப்பட்டது. அந்த ஒரு ஓட்டு யாருடைய ஓட்டு தெரியுமா? கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்துடைய ஓட்டு. அந்த ஒரு ஓட்டு மட்டும் அப்படி விழுந்திருந்தால் இன்றைக்கி நீ நானும் ஆப்பு எழுபது வருஷமாக இந்தி தான் படிச்சிருக்கணும், ரொட்டி தான் தின்னுருக்கணும். ஆனால் ஒரு காயிதே மில்லத், தமிழ்நாட்டிலிருந்து சென்ற ஒரு காயிதே மில்லத்துடைய வாக்கு தான் இன்றைக்கும் ஆங்கிலத்தில் ஆட்சி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த ஒரு ஓட்டால் இன்றைக்கு இவ்வளவு பெரிய கேடு வந்திருக்கிறது. ஆகவே எதிரியை விட துரோகியை நாம் மன்னிக்க கூடாது. எனவே எதிரிக்கு ரெண்டு அடி என்றால் துரோகிக்கு மூன்று அடி கொடுத்து வீழ்த்துவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.